முருகா, இந்த வருஷம் வெள்ளாமை நல்லபடியாக விளைஞ்சு விவசாயிங்க வயிறெல்லாம் குளிர்ந்த மாதிரி வருஷம் வருஷம் வெள்ளாமை நல்லபடியாக விளையணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும். ஆடியே மருமகளே, ஏண்டி பூஜைக்கு வாடின்னு சொன்னா இப்படி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு நின்றுட்டு இருக்க? ஏண்டி இதை பூஜைக்கு வர நேரமா? அண்ணடி இப்படி மூச்சு வாங்கிட்டு இருக்கிற? ஆ அடியே, ஆயிரம் தான் இருந்தாலும் விவசாயத்தில் உனக்கு இந்த அளவுக்கு அக்கறை கூடாதுடி. பத்து ஏக்கரை பண்ணையம் பார்க்கும் போதே இவ்வளோ இருக்கு, இன்னும் எங்ககிட்ட இரநூறு ஏக்கரா இருக்கு. அதெல்லாம் பண்ணையம் பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகிறது? வேண்டாம்
அது ஒன்றும் இல்லை தங்கச்சி, கரண்டு போகிறதுக்குள்ள ரெண்டு ஏக்கரா தண்ணி கட்டிட்டு வரலான்னா அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
அண்ணே. நெல் விளைஞ்சிட்டா விளைஞ்ச இடத்துல அப்படியே இருக்க போகிறதில்ல, அது வேற இடத்துக்கு போதில்ல. அதே மாதிரி தான் பொண்ணுங்களும். அடியே இங்கே வா, இப்படி பத்து ஏக்கராவையே பவுனு கணக்காக பார்த்துக்கிறியே, எங்கிட்ட இருக்கிற இரநூறு ஏக்கராவை எப்படி பார்த்துக்க போற? ஏண்டா வருங்காலம் உன் பொண்டாட்டியை பார்த்து கேளுடா சக்தி.
அம்மா, எனக்கு வெக்கமா இருக்கம்மா.
ஐயய்ய, என்னடா இது? அண்ணே அவன் காலில் கோலம் போட ஆரம்பிச்சிட்டான். இனி நம்ம இங்கே இருக்கிறது நமக்கு நல்லதில்லை, நம்ம அப்படி ஒதுக்குப்புறமா போயிடுவோம்.
ஆனந்தி, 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 ஆனந்தி,
ஆனந்தி, என்னமாச்சு? ஆனந்தி,
ஆனந்தி,
அம்மா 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 வரும்போது நிலங்காட்டில் இருந்த பாம்பை மிதிச்சிட்டாங்க. அந்த பாம்பை அவங்கள தீண்டிடுச்சும்மா.
ஆனந்தி, ஆனந்தி.
ஆனந்தி,
ஐயோ ஆனந்தி, நிச்சயம் போகிற நேரத்தில் மூச்சு நின்றுச்சேம்மா.
ஆனந்தி, உன் மாமாடா. பேசு ஆனந்தி, பேசு மாமா, பேசு மாமான்னு சொல்லுவீங்க. பேசு ஆனந்தி. நாம ரெண்டு பேரும் விவசாய குடும்பத்துல பிறந்தோம். நெல்லையும் வயலையும் சேர்த்து காதலிச்சோம். மாமா, நம்ம வாழ போறது தோட்டத்துல தான், செத்தாலும் தோட்டத்துல சொல்லுவீங்க. அதே மாதிரி நம்ம தோட்டத்துல வெள்ளாமை விளைஞ்சு அது கும்புற நேரத்துல இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டு ஆனந்தி, உன் உயிர் வேணா இந்த உடம்பை விட்டு போயிருக்கலாம். ஆனா உன் ஆன்மா வயலையும் வாய்க்காலையும் என்னையும் சுத்திக்கிட்டு தான் இருக்கும். விவசாயத்துக்கு எடுத்துக்காட்டு ஜோடியா வாழணும்னு சொன்னேன். ஆனா புகையில்லா வாழை மரமா என்னைய தனியே தவிக்க விட்டுட்டியே ஆனந்தி.